ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா, பெஞ்சல் புயலால் தானே உருவாக்கிய ஒரு நீர்வீழ்ச்சினா அது நம்ம இடத்துல நம்ம ஊரில் இருக்குதுன்னா இது நமக்கே ஒரு சந்தோஷமானது தான். வரலாற்றிலே இதுவே முதன்முறையாக நம்ம ஊரில் ஒரு நீர்வீழ்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா இது நமக்கு சந்தோஷமாகவும் இருக்கிறது. அந்த பெஞ்சல் புயல் வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதமாகவும் இருக்கிறது. ஏன்னா இந்த பெஞ்சல் புயல் இது வரைக்கும் ஒரு இல்லாத அளவிற்கு நமக்கு ஒரு சைலண்டாகவும் எந்த ஒரு சாதம் இல்லாமலும் நமக்கு மழை தந்துள்ளது. அதனால் நம்ம ஒரு வரப்பிரசாதமாக தான் எடுத்துக்கணும். இந்த பென்சல் புயலால் ஒரு உருவாக்கிய ஒரு நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னா, எங்கே இல்லைங்க, ஸ்ரீ மன்னார் கிருஷ்ணர் மலையில் மேலிருந்தால் நமக்கு வந்து இந்த நீர்வீழ்ச்சி ஏற்படுத்தியது. இது எந்த வழியில் போனால் நமக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா, நமக்கு தாதனூர் போகும் வழியில் பூசரி கொட்டாய் என்னுடைய நண்பன், ஆருயிர் நண்பன் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தங்கதுரை அவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து போனால் நமக்கு பக்கமாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம ராமியம்பட்டி நம்ம கிறிஸ்டர் பக்கத்துலேருந்து போனீங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கும். நீங்கள் வந்து அங்கே தாதனூர் புதூர்லேருந்து போனீங்கன்னா பக்கமாக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நீர்வீழ்ச்சியை கண்டு கழிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உறுதியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், உங்களுடைய மன நிம்மதியை போக்குங்க.
நண்பா ஏதோ கத்துது, என்னது சிறுத்தை புள்ளியா இல்ல?
ஓகே.
நண்பா நான் ஒன்றும் இல்லை, நம்ம தங்கதுரை தான். டேய் ஏன்டா நாய் விட்டுனுங்கிற? பாருங்க, ஃபால்ஸ் வந்து அங்கேருந்து வருது பாருங்க. இல்லை ஜூம் ஆகல ஏடா, இங்கேருந்து அப்படியே மேலே வந்துட்டே இருக்குது. அடிக்குது அந்த உயரத்துலேருந்து இந்த பற்றாட்டில் வந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க கிச்சா, நமக்கு நாம நமக்கு நாம. பாருங்க, இப்போ நம்ம மேலே போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வரல. நம்ம தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே வருது அந்த இடத்துல தான். ஏப்பா இங்கெல்லாம் முள்ளு முள்ளாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து கல்லு முள்ளும் கடந்து நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் கொண்டு இருக்கிறோம். வழி தெரியாமல் நம்ம ஆள் வந்து மேலே போயிட்டானோ, அதுக்கப்புறம் இப்போ தான் கரெக்டான வழிக்கு செல்ல கூட்டிகிட்டு போவான்னு நம்புகிறேன். இந்த அளவுக்கு ஏய் முள்ளுலாம் உடச்சி போகிறது தானே, சொல்லு பார்க்கலாம். ஏ குட்டி முழு. ஏய் மேலக்கில் வந்துடாதா, அவங்க வேற நம்மளால கத்தி நிற்கிறான்.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வேற வழிக்கு போனோம், இந்த வழி தப்பே போனோம்.
அந்த வழி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லை?
இல்லடா மேலே போயிட்டோம், ஃபால்ஸே முடிஞ்சிருச்சு. இந்த வழி
ஓ, நீங்கள் வந்து போன டைம் இந்த வழியில் போயிட்டீங்க.
போயிட்டோம்.
பாருங்க, இதுதான் போன டைம் போன வழி. அந்த வழி வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால நம்ம இந்த வழியில் போகிறோங்க. நல்லா பாருங்க, வழி ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த நீர்வீழ்ச்சிக்கு சென்று கொண்டே இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் நீர்வீழ்ச்சி அடைவோம். அங்கே வேற தங்கத்தோட நாய் வேற குவா குவான்னு கத்திட்டு இருக்குது. அது சுத்தப்பாது.
பாத்து காலை வச்சு ஏறிக்கோ, வெறுங்காலில் கூட ஏறிடலாம்.
அவன் முள் இருக்குன்னு சொன்னதுனால தான் செருப்பு போட்டு வந்துச்சு. கடைசியில் பார்த்தா முள்ளும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பெரிய செருப்பு விட்டுட்டு
ஆ
ஆனால் உயிரை விட்டுலாமா?
இல்லை போயிடலாம், ஆட்டோ பண்ணி போயிடுவாங்க.
ஏய் வலிக்குதுடா.
வழக்கு தான் செய்யுது.
கண்மணியே போ, அப்படியே ஓரமாக சைடில் ஒதுங்கி போ.
கிச்சா வழி இங்க இருக்கு, எங்க அங்க போற? சாமி மொண்டாப்புள்ளி ஏரியாவுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம்.
ரொம்ப பக்கமா இருக்குதானே?
பக்கமாகவும் நல்லா அருமையாகவும் இருக்கிறது. பாருங்க, இடம்லாம் பார்த்தோன்னா இப்படிதான் இருக்கும். நல்லா பாருங்க, இதை பார்த்தா காலை வைக்கணும்.
ஏய் நல்லா கிளியரா போடுறா வீடியோவை.
எல்லாம் வலிக்கு விழுந்துரும் பார்த்துங்க.
சும்மா எதனா இது பண்ணி போடாத, எடிட் பண்றேன்னு பேர்ல எதனா
இல்லை அதிகமாக எந்த ஒரு எடிட்டும் இருக்காது, நேச்சுரல் வீடியோ தான் போடப்படும்.
குவாலிட்டி எதனா தள்ளிட்டே வலிக்குது அப்படியே. ஏய் பாத்து
பார்த்து பார்த்து சாமி, பாருங்க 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 மக்களே, நீர்வீழ்ச்சி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இன்னும் மேலே இருக்குது, அதிகபட்சமாக இருக்குது. இதான் பாருங்க நீர்வீழ்ச்சி. தீர்த்தமலையில் எப்படி மேலே இருந்து கொட்டிக்கிறதோ அதே போல இங்கே கொட்டிக்கிறது. வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு முதன் முறையாக இந்த இடத்துல பாருங்க கொட்டுகிறது. பாருங்க, ஒன்னா மேல இருந்து வருது, ஆனா எங்க வருதுன்னு தெரியல.
அவ்வளோ
பாருங்க, இதான் வேற லெவலா இருக்கிற நீர்வீழ்ச்சி. நல்லா பாருங்க, உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி இருக்கிறோம். பாருங்க, அப்படியே நீர்வீழ்ச்சி பாருங்க. நீங்க எல்லாரும் இங்க ஜாலியாக குளிக்கலாம், கொண்டாடலாம். இங்க பாருங்க, கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு நீர்வீழ்ச்சி.
நல்லா
வேற லெவலா தண்ணி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்தில் நாம வந்து இயற்கையாக மூலிகையுடன் வருகின்ற தண்ணி பாருங்கள், மூலிகையுடன் வருகின்ற தண்ணி மன்னார் கிருஷ்ணர் மலையிலிருந்து மூலிகையுடன் வருகிறது. இந்த தண்ணியில் குளித்தால் நம்மளுக்கு உடல் என்னதான் எது சொல்றா, நோய்கள் ஏதோ தீர்ந்துவிடும்.
உடல் எல்லாம் வந்து செல்ஃபாகும், முக்கியமா வந்து
சொல்றா சொல்றா. இங்க பாருங்க எப்படி இருக்கு. இங்க வந்து ஒரு போட்டோ. இதுதான் பாருங்க அந்த நீர்வீழ்ச்சியோட அதனாலே அந்த ஹோல்ஸ் இதெல்லாம் வருது பாருங்க. இங்க வந்து எங்கேருந்து வருது பாருங்கன்னா மேல இருந்து வருகிறது, அங்கிருந்து வருகிறது. ஏ மேல போக முடியுமா இல்ல எங்கேருந்து வருது தெரியல. நல்லா பாருங்க, அங்க உள்ள நல்லா பாருங்க, அங்கிருந்து வருது.
கிட்ட கட்டுறேன்.
என்ன எடுத்துறாரா? இல்ல சாமி, உங்களை வந்து நான் வரும்போதே எடுத்துட்டேன், ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிச்சா நீங்க அப்படியே கொஞ்சம் வர வேண்டும். கிருஷ்ணராஜ் எங்க இருக்கிறீங்க? காணவில்லையே. செப்பல் வந்து கழட்டி விட்டு நம்ம வந்து குளிக்க வேண்டும். கிச்சா பாத்தீங்கன்னா கீழே இருந்து ஏதோ உருகுண மாதிரி பண்ணுங்கிறாரு. நல்லா பாருங்க, பக்கம் போய்க்கொண்டு ஏதோ செல்ஃபி எடுக்கிற பேர்ல ஏதோ எடுக்கிறாரு. நீங்களே பாருங்க, நல்லா ஏதோ செல்ஃபி எடுக்கிறாரு பக்கம் போயிட்டு. அப்படியே இருங்க,
அது எதுவும் போடுறாரு கம்பெனி எதுவும் எடுத்துருவாங்க.
அப்படியே இருங்க, நாங்க கீழே போறோம். தங்கதுரை கீழே வரீங்களா? கீழே வாருங்கள். நம்ம மக்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துவோம். அவர்கள் வந்து பல இடங்களில் போய் கொண்டிருப்பார்கள். நாம இந்த இடத்துல நம்ம வந்து சுற்றி காமிக்கலாம். இந்த இடத்துல அதிவேகமாக வழுக்குகிறது பாருங்க. மேல இருந்து இப்ப கீழே வந்து நமக்கு கீழ்ப்புறத்துல எங்க இருக்குதுன்னா தரைத்தளத்துல இங்க இருந்தா நம்ம போதுங்க. இந்த ஹோல்ஸ்ல போகுது பாருங்க. பாருங்க, நம்ம கிச்சா வந்து குளிக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா முள்ளுங்களா குத்தும், கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். போடி, தண்ணி வேற லெவலுங்க, வேற லெவல் தண்ணி. அதான் அங்க அங்க போய்க்கிச்சா எடுத்துக்கோ, அப்படி தூக்கி போடு அப்படியே.
அது ஊர்
பாருங்க, தண்ணி வந்து வேற லெவலா கொட்டுகிறது. பக்கத்திலே முள்ளு கற்களும் மேடுகளும் இருந்தாலும் நாங்கள் அதை கடந்து வந்து இந்த வீடு எடுக்கப்பட்டுள்ளது. இது பாத்தீங்கன்னா குணா குகை மாதிரி இருக்கிறது. ஆனா குணா குகை இல்லை, இது சாதாரண குகை தான். இப்படி பாருங்க, தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு கொட்டுகிறதுன்னு பாருங்க. பாருங்க, நம்ம அந்த உயரத்துல இருந்து கொட்டுகிறது. நம்ம கீழே இறங்கிட்டோம். பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. உள்புறத்துல எல்லாம் தண்ணி அடிக்குது, நல்லா பாருங்க. கிச்சா வந்து குளிக்கலாம், விளையாடலாம், இருக்கலாம், ஜாலியா என்ன வேணாலும் பண்ணலாம்.
இதோ பாருங்கள் நீர்வீழ்ச்சி உங்களுக்காகவே. நல்லா பாருங்க. நம்ம ஊர்ல இது மாதிரி நீர்வீழ்ச்சி எப்பவுமே பார்த்திருக்க மாட்டோம். இன்னும் பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டும், பல வருடங்கள் கழித்தாதான் இது மாதிரி கிடைக்கும். இதுவே முதன் முறை. இந்த இடத்துல பாருங்க, நாங்க தண்ணியில வந்து உங்களுக்காக எடுக்கப்பட்டோம். நல்லா பாருங்க, இன்னும் உயரத்துல இருந்து தண்ணி ஊற்றப்பட்டுள்ளது. நல்லா பாருங்க, இதான் நீர்வீழ்ச்சியோட முன் பகுதி. நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. இந்த தண்ணி பாத்தீங்கன்னா ஐஸோட படும் வேற லெவலா இருக்குதுங்க. இந்த தண்ணி வேற லெவலா இருக்குது. நல்லா பாருங்க. இது பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு குகை மாதிரி இருக்கு, ஓகேங்களா? அதே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கு. இந்த தண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே கீழே போகுது. நம்ம கீழே பாத்தீங்களா, இந்த தண்ணி நல்லா பாருங்க, இது அப்படியே கீழே போகுது. அப்படியே அந்த பாறைக்குள்ள கடந்து சென்றுகிறது இந்த தண்ணி. நம்ம ராமினலியில இது போற நீர்வீழ்ச்சி இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க. நல்லா பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலா நல்லா பியூரா வருது. நீங்களே உங்க கண்ணால பார்த்துருக்கிறோம். நல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்காகவே. நம்ம கிருஷ்ணராஜாரு குளிக்கிறாரு, அது உங்களுக்காக வீடியோ போடப்படும். ஆனா அவர் வந்து கொஞ்சம் கூச்ச சுவாசனால ஆஃப் தான் போடுவோம். பாருங்க, நல்லா பாருங்க, நம்மளால குளித்து கொண்டிருக்கிறார். தண்ணி வந்து வேற லெவலு. அவர்கிட்ட கேட்போம், கிருஷ்ணராஜ் தண்ணி எப்படி இருக்கிறது, எந்த அளவுக்கு இருக்கிறது,
தண்ணி குளிர்ச்சியாக உள்ளது, அருமையாக உள்ளது.
தண்ணி எப்படி மூலிகை தண்ணிங்களா இல்ல நார்மல் தண்ணிங்களா?
மூலிகை தண்ணிங்க காட்டுல இருந்து வருது. இந்த மாதிரி தண்ணி அங்கேயும் கிடைக்காது.
பாருங்க பாருங்க பாருங்க, நாங்க பக்கத்துல போனா கூட இந்த மாதிரி தண்ணி கிடைக்காதுன்னு சொல்லப்படுறது. ஆனைமடுவுக்கு, வத்தல் மலைக்கு, ஏலகிரி மலைக்கு போனாலும் இந்த மாதிரி தண்ணி கிடைக்காது. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி, நல்லா மூலிகையான தண்ணி. நீங்க அனைவரும் வந்து குளிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். இங்க ஒரு மன நிம்மதியை போக்கக்கூடிய இடம் இது. இடம் பார்த்து கொள்ளுங்கள். பாருங்க, இதான் பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாறாங்கல்லு, ரெண்டு பக்கம் பாறாங்கல்லு. நம்மளால நல்லா குளிச்சு ஒயிட் ஆயிட்டாங்க. நல்லா பாருங்க, கிருஷ்ணராஜ் குளித்த உடனே ஒயிட் ஆயிட்டு விட்டீர்கள். எப்படி இந்த தண்ணியில என்ன இருக்கிறது? நல்லா பாருங்க. நம்ம கிருஷ்ணராஜ் எவ்வளவு அழுக்கா போனாரு, எவ்வளவு கருப்பா இருந்தாரு, இப்ப எந்த அளவுக்கு ஒயிட் ஆகிறாரு நீங்களே பாருங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம தங்கதுரை இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லுகிறார் பாத்தீங்கன்னா, கன்னத்துல எதை கை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதுல லேக் இருக்கு, லேக்.
பாருங்க, இதுல லேகியம் இருக்குதான் நம்மால சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படியே பாருங்கள், நம்மளால இன்னும் குளித்தபடியே இருக்கிறார்கள். இன்னும் 2 மணி நேரம் குளிப்பார் என்று உச்சரிக்கப்படுகிறது. நல்லா பாருங்க, நாம இப்ப நீர்வீழ்ச்சி தான் காட்ட போறோம். எப்படி இருக்கு நல்லா பாருங்க, வேற லெவலா இருக்கு. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னா நீர்வீழ்ச்சி வெறித்தனமா ஊற்றி கொண்டு இருக்கிறது. கிருஷ்ணராஜ் அப்படியே கொஞ்சம் பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
நல்லா பாருங்க, தண்ணி வந்து மேலே தான் ஊத்துது. நல்லா பாருங்க, அந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா பாருங்க.
இங்க வேணானா ஏய், இது கர்மாந்திரம் இதெல்லாம் இது எடுக்கவே முடியலடா.
ஓகே, வேற லெவலா இருக்கு. நல்லா பாருங்க.
ஆ ஆ புரிஞ்சு போதே. ஆ
எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
சூப்பர் சூப்பரா.
மூலிகை தண்ணி, ஏகந்த மூலிகை தண்ணி வந்து இருக்கிறது பாருங்க.
வீடியோ போயிருக்கிறா.
பாருங்க, வாங்க. மூலிகை தண்ணி நல்லா இருக்குதுங்க. சாப்பிட தெரியுது.
ஆ
ஓகே, மூலிகை தண்ணி நல்லா பாருங்க, செம்மையா இருக்குதுங்க. மூலிகை தண்ணி நல்லா மன்னார் கிருஷ்ணன் மலையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. சற்றே மறைத்து விட்டேன்.
ஓகே
நீ வேற லெவல் பண்ணிருப்பா, வேற லெவல். ஓகே
ஓகே டன்.
மேல மேல பாருங்க, மேலும் தான் வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியே டேய், அப்படியே இருடா.
சாமி ஒரு தூக்கி போட்டு போலாம்னு நினைக்கிறேன்.
ஈரமா இருக்கும் உங்ககிட்ட. நல்லா யூஸ் ஆகும். வாரத்துக்கு 3 தடவை வரலாண்ணா.
வாரத்துக்காங்க டெய்லியுமே வரலாம். ஒரு மணி நேரத்துக்கு கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வரலாம்.
ஆ, ஒரு மாதம் வரலாம். இன்னொரு மழை வரணும்.
இன்னொரு மழை வந்துவிட்டால் இந்த இடத்துல யாராலுமே அசைக்க முடியாத அளவிற்கு தண்ணி கொட்டி கொண்டே இருக்கிறோம். நல்லா பாருங்க, இன்னும் ஒரு மழையை வந்துவிட்டால் போதும். ஏனென்றால் மழை பெய்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக இருக்கும். அப்பயும் இந்த தண்ணி வந்து குறையவில்லை. இது ஒரு மகத்தான தண்ணி, இது ஒரு மூலிகை தண்ணி. எல்லாரும் வந்து குளிக்கலாம், குடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். வேற லெவலா இருக்கு பாருங்க. இது மன்னார் கிருஷ்ணன் மலையிலிருந்து திடீரென உருவானது. இது பெஞ்சல் புயலால் உருவானது இந்த தண்ணி. நல்லா பாருங்க, பாருங்க. இதான் உங்களுக்கு அந்த சுற்று வட்டாரம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பாருங்க.
கிச்சா அப்படியே பாருங்கள், திரும்பி பாருங்கள். அவர் பார்த்தீங்கன்னா பாதி அமனமா போக கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனல் டச்சில் இருக்கிறோம். தங்கதுரை பாய் வச்சிரு நம்ம சேனலுக்கு. ஓகேங்க. யாராவது கத்துறாங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெளியே சென்று கொண்டு இருக்கிறோம். அந்த இயற்கையான சமயத்தில் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கிறேன் தேம்புறம் முள்ளு சாமி.
நெக்ஸ்ட் டைம் எங்கே ஊற்றி நெக்ஸ்ட் டைம் எங்கே ஊற்றி உருவாதோ அங்கே எடுத்து போடுறேன்னு முடிச்சிடுறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஊத்து உருவாகிறதோ அந்த இடத்துல நாங்கள் வந்து நீர்வீழ்ச்சியாக இருக்கட்டும், ஊத்தாக இருக்கட்டும், இல்லை என்னால் ஒரு மண் சரிவாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். கிருஷ்ணராஜ் அவர்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மாற்ற இருக்கிறார். அந்த வழியில் தான் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். நல்லா பாருங்கள், வழி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முள்ள முள்ளதாக தான் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பார்த்து பத்திரமா வர வேண்டும். வந்து இந்த மூலிகை தண்ணீரை நீ குளித்து விட்டு தேவைப்பட்டாலும் குடித்து விட்டு சென்றிடலாம். பாருங்க, இதுதான் நம்ம கிருஷ்ணராஜ் அவர்கள், கிச்சா என்று அழைக்கப்படும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றுப்புறத்தில் எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். கீழே வந்து நம்ம நண்பன் வேற குலைச்சிட்டே இருக்கிறான், அவனுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு ஆட்டுக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இரண்டு பாறாங்கல் சந்தில் தான் நம்ம வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அது எவுத்து மச்சி செருப்பு பிச்சுக்கிட்டு
செருப்பு வந்து இங்கே தயவு செய்து யாரும் போட்டு வர வேண்டாம், ஏனென்றால் செருப்பு வந்து அந்துவிடும். முள்ளாதான் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பார்த்து வர வேண்டும். பாருங்க, வழி எடுங்கும் பார்த்தீங்கன்னா கல் முற்கள் அண்டு பாறாங்கற்களாகவே இருக்கிறது. நீங்கள் வந்து தயவு செய்து பார்த்து வர வேண்டும். பாருங்க, வழி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஒரு டூர் போகிற மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. கீழே வேற நம்ம நண்பன் வேற பசி இருக்குது, கத்திக்கொண்டே இருக்கிறான். பாருங்க, வெளியே வந்து விட்டோம். இப்போ அந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே வருதுன்னா நான் உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த இடத்துல தான் வருது பாருங்க. அந்த மலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்குமா? ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குமா? இல்லை
இப்போ ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும். ஊற்றி பார்த்துக்கலாம்.
மேலே பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி எங்கே ஏற்பட்டது என்று இது வரைக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் நம்ம மன்னார் கிருஷ்ண மலையிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டருக்கு அந்த புறத்திலிருந்து நீர்வீழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியால் மக்கள் வந்து இன்ப அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் இந்த இடத்துல வந்து பல வருடங்கள் ஆகிறது. இந்த மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. அவ்வளோதான், நாங்கள் கீழே வந்துட்டோம். நல்லா பாருங்கள், மேலே வந்து நல்ல ஒரு இதமான குளிர்ச்சியை போட்டுவிட்டு நல்ல ஒரு மூலிகை தண்ணியில் குளித்து விட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கற்கள் முற்கள் எல்லாமே கடந்து கீழே வந்து விட்டோம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கறிவேப்பிலை ஒடிக்கணும்.
இந்தாங்க.
ஓகே,
ஆ, கருவேப்பிலை உடைக்கணும்.
எங்க இருக்கிறது கருவேப்பிலை?
இங்கே எங்கே இருக்குது?
அப்படியே எடுக்கிறேன்.
வழி நெடுங்க காட்டு மல்லி. பாருங்க, வழி எடுங்கும் தண்ணீராகவே இருக்கிறது.
போனால் போயிடும்.